இந்த 50,000 மாவீரர்கள் ரத்தம் சிந்தின குருதியில இந்த மண்ணில் நின்று எவ்வளவு தாண்டவம் ஆடிங்க. இன்றைக்கு 15 ஆண்டு பூரா புரட்டி போட்டிருக்கு பாருங்க. இன்றைக்கு எத்தனையோ பேர் எல்லாம் படுதோல்வி அடைஞ்சிருக்கு.
தேசிய தலைவற்ற எண்ணங்கள் இப்பவும் சாகாம இருக்கின்றது. நான்
மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு 3 சீட் கிடைக்க வேண்டியது.
எங்களோட தமிழீழம் வந்து வடக்கு கிழக்கு. நான்
சரி பாருங்க, அடுத்த 5 ஆண்டுல இங்க ஒரு எம்பியை குறைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்க எவ்வளவு ஓட்டு பிள்ளை இல்லை.
சகல இடத்துக்கும் போவேன், என்னால் முடிஞ்ச அவ்வளவு செய்வேன்.
தனி தேசிய கட்சிக்கு 3 இடம் கிடைச்சிருக்கு. அது மிக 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 மோசமான ஒரு கட்டம். இதே இந்த ஒற்றுமையாக இருந்த போட்டியிட்டு இருந்தால் எங்கள் யாழ்ப்பாணத்தில் 6 ஆசனத்தையும் அடிச்சிருக்கு. தமிழ் தேசியத்தின் பலத்தை ஒருங்கிணைக்கும். நீங்களும் வாங்க பிள்ளை.
எங்க
Thank
எங்க?
you so much.
இப்ப என்ன சந்தோஷம், ஆனால் இது முழுமையான சந்தோஷம் இல்லை.
சந்தோஷம் அண்ணா. ஆமாம், இதுதான் பிரச்சனை.
மூன்று சீட்டை நாங்கள் எடுக்க வேண்டியது, 2 சீட் தவறப்பட்டு போச்சு.
கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
உங்கள் மட்டுமல்ல, எல்லாரும் பிள்ளை ஊடகங்களற்ற பிள்ளையிலிருந்து தனித்தனிப்பட்ட இதில் கொண்டு நாங்கள் வெளியில சேரும்போது அவன் எதிர்க்கு சாதகம். அப்போ மக்கள் தடுமாறினோடனே அங்காலயம் போடாமல் இங்காலம் மாறிவிட்டு. அப்போ அதனால் நாங்கள் வந்து இனி மாகாண சபை எலெக்ஷன்ல
தமிழ்ச்செல்வன் மாதிரி கலைக்கணும்.
ஆமாம்
உள்ளூராட்சி தேர்தலில் இந்த வெற்றி பெற்ற ஆக்களோடு நீங்கள் சேர்ந்து ஒரு கருத்தின் கீழே நாங்கள் திரும்ப இந்த தேசியத்தை ப்ரூவ் பண்ணி காட்டுவோம்.
ஆமாம் ஆமாம். சாவச்சேரி மட்டும்தான் என்ன வடக்கு மாநிலத்தில் ப்ரூவ் பண்ணியிருக்கு. தேசிய தலைவற்ற எண்ணங்கள் இப்பவும் சாகாமல் இருக்கின்றது. நான் அதை வாழ்க்கையில மறக்க மாட்டேன். சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கீங்கன்னா வடக்கு மாநிலம் போயிட்டு கிழக்கு மாநிலம் மட்டும்தான் இருக்குது. அது விக்கிபீடியாவில் பார்த்தா தெரியும், சாவச்சேரி மட்டும்தான் அதாவது தமிழக தேசிய உணர்வை இந்த வரைக்கும் வச்சிருக்கிற வடக்கு மாகாண ஒரு பகுதியா இருக்கு.
அப்படி சொல்லக்கூடாது.
அது என்னென்றால் ரவிராஜன் என்று
தமிழ்ல வேண்டாம், எங்களுக்கு தமிழ்ல எஸ்பி தமிழ் செல்வன் அடுத்த நீங்க
ஓ இல்லை, அது நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமா இழந்து விட்டுருக்கிறோம். நாங்கள் திருப்பி பிடிப்போம் அண்ணா, உங்களுக்கு விளங்கும் அது வடிவா.
அடுத்த எஸ்பி தமிழ் செல்வன் நீங்க இல்ல.
ரைட், நன்றி அண்ணா.
அது முக்கியமாக தான் பிரச்சனை. இப்போ நான் நேற்று வந்த ஊடகங்களுக்கு சொன்ன வசனம் என்னன்னா, ஸ்ரீதரன் மகேந்திரவார் பொன்னம்பலம்,
ஆமாம் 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 ஆமாம்
அடுத்த எஸ்பி தமிழ் செல்வன் இவர் தான்.
நான் இதை நெடுக வலியுறுத்தி கத்தினான், பிரியாதேங்கோ பிரியாதேங்கோ பிரியாதேங்கோ, பிரிஞ்சா விளைவு இதுதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்பவும் சொல்லியிருக்கிறேன்னா நான் எல்லாரோடையும் சேர்ந்து நிற்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். மக்கள் என்ன சொன்னமோ அதை கேட்கறது தயாராக இருக்கிறேன். நான் வெளியால் வந்து முதலாவதாக சொன்னது ஸ்ரீதரன் எம்பியா இருக்கட்டும், கயந்திரம் எம்பியா இருக்கட்டும், கிழக்கு மாநிலத்தில் தேர்வு செய்யப்பட்டார்களா இருக்கட்டும், வவுனியா வன்னி தேர்தல் தொகுதியாக இருக்கட்டும், எல்லாரோடையும் ஒரு கொள்கைக்காக ஒற்றுமையாக நிற்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்.
நாங்கள் உங்களை சாதத்தில் கிளைம் பண்ணி தமிழ்
ஆமாம், சொல்லுங்க அண்ணா, சொல்லுங்க.
மற்றது நாங்களே இப்போ வேணும் இந்த சாவச்சேரி டாய்லெட் சந்தையை பாருங்க இருக்கா.
ஆமாம் ஆமாம்.
எல்லாம்
இல்லை இல்லை, அதையும் பார்க்கணும். இங்கே இதுல இங்கே நிறைய நிறைய பிரச்சனை நடந்துட்டு, சுகாதாரம் முறைகேடு இங்கே நடந்துட்டு இருக்கு.
ஓ கட்டாயம் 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 அண்ணா. ஓ ஆமாம்
நாங்கள் சொன்னா ஊசி எங்களை சொல்ல கேட்குறீங்க இல்லை.
ஆமாம் ஆமாம்
ஏன் ஊசியில் இருக்கிறோம் என்ன கஞ்சா விற்கிறோன்னு கூட பட்டம் சூட்டுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
நான் ஓப்பனா தான் கேட்பேன், நான் பயப்பட மாட்டேன்.
இல்லை, அது இனி நடக்காது, அது இனி நடக்காது.
சரியோ? அப்படிப்பட்ட ஆட்கள் இங்க இருக்கிறாங்க. முன்னாள் போராளிகளுக்கு ஒரு மரியாதை இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆமாம்,
ஆனா நாங்கள் செய்த சேவைகள் அளப்பெருசு.
உண்மைதான்.
அதை விட உங்களுக்கு சேவை நிறைய மக்கள் ஒப்படைச்சிருக்கு.
ஆமாம்,
இனி இந்த ஒரு சீட்டை வந்து அடுத்த 5 ஆண்டு பிறகு 6 சீட்டை ஆக்குவோம்.
நன்றி அண்ணா.
சரிதானே? 6 சீட்டை ஆக்குவோம், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஆமாம் ஆமாம், கட்டாயம்.
ஏன்னா அவைய வந்து பிரிஞ்சு நின்றா அதை வச்சு சில பேர் பரப்புரைக்கும் எடுத்துக் கொள்ளுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அப்ப நாங்கள் மேலும் மேலும் இனி எங்களோட பணிகளை வந்து மக்கள் பணிகள் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதை நான் அன்றைக்கு ஒருக்கா பார்த்து நான் பட்ட கட்சியில தொடங்க போறீங்க.
கட்டாயம். ஆமாம் ஆமாம்.
கிளிநொச்சி மக்களை முறையில எல்லா மக்களும் எங்களுக்கு உண்டு.
இல்லை, வட்டகச்சி என்ன ஒரு சாம்பிள் கிராமம், ஒரு மாதிரி கிராமம். சாவச்சேரி யாழ்ப்பாணத்தில், மற்றது தீவு பகுதியில் கார்னர் ஒரு மாதிரி கிராமம். ஆனால் வடக்கு கிழக்கு முழுக்க நான் போவேன் அண்ணா. எனக்கு என்னோட தலைவற்ற என்னோட தமிழீழம் வந்து வடக்கு கிழக்கு. நான் யாழ்ப்பாணத்தில் இந்த முறை கேட்டாலும் அதுக்கு நான் யாழ்ப்பாணத்தில் நிற்கணும், கிளிநொச்சியில் நிற்கணும் இல்லை, சகல இடத்துக்கும் போவேன். என்னால் முடிஞ்ச அவ்வளவும் செய்வேன்.
வன்னி மாவட்டத்துக்கு என்ன மாதிரி
மானசுக்கு கட்டாயம் ரக்குவேன் அண்ணே, கட்டாயம் ரக்குவேன்.
இறக்கணும். நல்ல ஒரு வேட்பாளரை தேர்ந்து தெரிவு செய்யுங்க.
ஓம், கட்டாயம்.
மக்களுக்கு வந்து ஒரு விமர்சனம் இல்லாத வேட்பாளராக இருக்கணும். நல்லா படித்த துடிப்பு மிக்க ஆணோ பெண்ணோ அதை பார்க்காதீங்க.
ஓம் ஆமாம் ஆமாம். ஓ, பெண்களை நான் கூட ரக்குவேன் அண்ணே, ஏன்டா அவ போகணும் கட்டாயம்.
கூட இறக்குங்க. இறக்கி சொல்ல போனால் எங்களை வந்து கிழக்கு பகுதி விடுங்க, வடபகுதியில் எங்களோட ஓட்டுகள் வந்து பிரிஞ்சிருக்கு. அது நியாயமான ஓட்டு பிரிவுகள் நடந்துட்டு அதே இதில் ஓட்டும் நிறைய பேர் ஓட்டு போடவும் இல்லை. ஆனால் வந்து எங்களோட யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில் இந்த 16 கோடி தமிழனுக்கு யாழ்ப்பாணம் தான் குறியும். அந்த யாழ்ப்பாணத்திலே இன்றைக்கு வந்து எங்களோட ஓட்டுகளை வந்து நாங்கள் தமிழ் கட்சிகள் விட்ட தவறால் இன்றைக்கு அந்த ஓட்டுகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு தேசிய கட்சிக்கு 3 இடம் கிடைச்சிருக்கு. அது மிக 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 மோசமான ஒரு கட்டம். அது அதை பற்றி நீங்கள் வட்டி நீங்கள் ஆராய்ஞ்சு பார்ப்பீங்களா இருந்தால் அது மிக மோசமான ஒரு கட்டம். இப்போ நான் திரும்பவும் கூட வரைக்கும் எனக்கு சொல்கிற விஷயம் தான் இதைத்தான் சொல்கிறேன், ஒற்றுமையாக நில்லுங்கோ, ஒற்றுமையாக நில்லுங்கோன்னு சொல்கிறது. ஏன்னா அந்த ஒற்றுமைக்கும் கீழே தான் நீங்கள் இன்றைக்கு இந்த ஒற்றுமையாக நின்று இந்த 3 ஒன்றொண்டா பிரிஞ்சுக்கிறது, மூண்டா நின்றா 3 நிற்கிது. இதே இந்த ஒற்றுமையாக இருந்த போட்டிட்டு இருந்தால் எங்கள் யாழ்ப்பாணத்தில் 6 ஆசனத்தையும் அடிச்சிருக்கு. அது திரும்ப திரும்ப நாங்கள் சொல்ல சொல்ல அது எங்களோட கதையில எங்களோட மக்களோட கருத்தை வந்து தமிழ் கட்சிகள் எடுத்துக்கொள்வது. என்ன பாருங்க, அது இன்றைக்கு 15 ஆண்டு புரட்டி போட்டிருக்கு பாருங்க. இன்றைக்கு எத்தனையோ பேர் எல்லாம் படுதோல்வி அடைஞ்சிருக்கு. அப்ப 396 வேட்பாளர்கள் போட்டியிடக்குள்ள 6 பேர் தான் வெற்றி பெற போறீங்க, 390 பேர் தோக்க போறீங்க. அப்ப நான் தோக்க போறேன், நீங்கள் தோக்க போறேன், நாங்க என்ன செய்யணும்? ஒரு ஆளுக்கு காட்டி போட்டு விலகி இருக்கோம். அதையும் செய்தீங்களா? அதையும் செய்யும். அப்ப நீங்கள் என்ன நோக்கம், உங்களோட நோக்கம் என்னன்றதை வந்து மக்களுக்கு சொல்ல முடியுமா? ஏலாது. அதால திரும்ப நாங்கள் இன்றைக்கு எங்களோட மருத்துவர் அர்ச்சுனாக்கு 3 சீட் கிடைக்க வேண்டியது. அதுல ஊடகவியலாளரும் பிளவிட்டு இருக்கணும்.
மயூரனுக்கும் அர்ச்சனாவுக்கும் நடக்கிற முரண்பாட்டில் அந்த முரண்பாட்டை ஊடகங்கள் ஊடாக தெரியப்படுத்தினால்தான் மக்கள் மனம் குழம்பினது. அதாவது மாற்றம் வேணும் இருந்த மக்களுக்கு தடுமாற்றம் ஏற்பட்டது. தடுமாற்றம் ஏற்படல அந்த ஓட்டு வேண்டிய தேசிய கட்சியை போகிற 5 ஆண்டுக்கு நீங்கள் எவ்வளவு சவால் மிக்க நிற்கிறீங்க இன்றைக்கு. அப்போ இப்போ வந்து ஸ்ரீதரன், கயேந்திரகுமார் பொன்னம்பலம், மருத்துவர் அர்ச்சனா அவசரமாக எடுக்க வேண்டிய முடிவு. இவை 3 பேரும் ஒரு பார்லிமெண்ட்ல செயல்படைகள் ஒற்றுமையாக செயல்படும். உங்களோட கட்சி வேதங்கள் எல்லாத்தையும் அங்கே தூக்கி எறிஞ்சு விட்டுட்டு எங்களோட சந்ததியருக்கு வந்து சரியான ஒரு நிர்வாக திறமையோட ஆளுமையோட நகர்த்தி விடணும். நாங்கள் இன்றைக்கு 5 வருஷம் 10 வருஷத்துல செத்து போடுவோம், யாரும் நிலையா இருக்கிறது இல்லை. அதை விட இந்த 50,000 மாவீரர்கள் ரத்தம் சிந்தின குருதியில இந்த மண்ணில் நின்று எவ்வளவு தாண்டவம் ஆடிங்க, எவ்வளவு மோசமான செயல்பாடுக்கு இன்றைக்கு ஒரு படிப்பினா வந்திருக்கு. அதால வீண கட்சியா இருக்கட்டும், அவையும் இனி ஒரு திருந்தி ஒரு சிந்தனைக்கு வரணும், அவையும் ஒரு மாற்றத்துக்கு வரணும். இனியும் இப்படி இன்றைக்கு இருந்து கொண்டு இப்படி தனித்தனியாக நின்று ஒன்றும் செய்ய இயலாது. கூட்டமைப்பை பொறுத்தவரையும் வந்து 76 ஆண்டு காலமாக பழமை வாழ்ந்த ஒரு தமிழரசு கட்சி அந்த செல்வநாயகத்தின் காலத்துல. அப்ப திருந்தி இனியாவது சிந்திச்சு செயல்பட்டு ஆரோக்கியமாக இனி வரும் மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ் தேசியத்தின் பலத்தை ஒருங்கிணைக்கும். அதுக்கு உங்களாகி ஊடகர் நீங்களும் அதில் பங்காற்ற வேணும், மக்களும் அதை சிந்திக்க வேணும், கட்சிகளும் அதை சரியான நேர்பாதையில கொண்டு போகணும். வர அடுத்த
பழைய அரசியல்வாதிகளை மக்கள் புறக்கணிச்சதுக்கான காரணம் என்னன்னு சொல்ல முடியுமா?
பழைய அரசியல்வாதிகளை மக்கள் புறக்கணிச்சதுக்கு மெயினான காரணம் கட்சி அரசியல் யாருக்கு? மக்களுக்காக. மக்கள்கிட்ட குறை நிறைகளை வந்து நிவர்த்தி செய்யணும். நாங்கள் இன்றைக்கு ஒரு சாவகச்சேரிக்கு எம்பியை தேர்ந்தெடுத்து விடுறோம்டா, அந்த எம்பி வந்து சாவகச்சேரி மக்களோட குறை நிறைகளை பார்த்து அறிஞ்சு என்ன செய்யணும், யாருக்கு எது செய்ய வேண்டும், செய்ய வேண்டிய வேலைக்கு 15 ஆண்டு காலமாக ஓட்டை வாங்கி போட்டு அவை இந்த பக்கம் பாரதே. மக்கள் தங்களவாடு மக்களோட எவ்வளவு சுகாதார பிரச்சனை இருக்கு சொல்லுங்க. இந்த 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 சாவகச்சேரி சந்தைக்கே பாருங்க, எவ்வளவு சுகாதார சீர்கேடு. அதை பார்க்கறதுக்கு ஆட்கள் இல்லை. அதை நகரசபைக்கு அறிவிச்சா கண்டு கொள்றாங்க. அப்ப மக்களுக்கு ஒரு குழப்பம், ஒரு ஒரு என்னென்று இவங்களை யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது குழப்பத்தில் இருக்கு. அப்ப அதை விட்டு அந்த தவறுகள் சுகபோக வாழ்க்கை அவங்க தங்களோட பரம்பரையை சேர்த்துட்டு ஒரு அபிவிருத்தி என்று வந்தால் அதை சரியான முறையில் மக்களுக்கு மக்களுக்காக நாங்கள் செயல்படுறாங்க. மக்களுக்கு ஒளிச்சு மறைக்கக்கூடாது. நேர செய்வோம், நான் என்னதான் கதைக்கிறேன், நான் என்ன செய்ய போறேன் என்று செய்வோம். இவ எல்லாம் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து தங்களோட பரம்பரை தான் திரும்பவும் எம்பியா வரணும், தாங்கள்லாம் கடைசி ஒரு எம்பியா இருப்போம், அதெல்லாம் குறியா இருந்தார். இன்றைக்கு கம்பெனி பார்த்துருங்க, இன்றைக்கு பரமக்கோட்டு மக்கள் ஒரு நேர சாப்பாட்டுக்கு எவ்வளோ கஷ்டப்படுது சொல்லுவாங்க. அதுல ஒரு அதுக்காண்டி அதுக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லி நாங்கள் சொல்லி அவைக்கு ஒரு தொழில ஒரு வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு ஒரு சந்தர்ப்பத்திற்கு கொடுக்கணும், செய்யலாம். எத்தனை எத்தனை போராளிகள், 2 கை இல்லாதவன், 2 கண் இல்லாதவன், 2 கால் இல்லாதவன், நான் இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு கால் நான் பிரச்சனை, ஒரு கால் இருக்கிறேன். எத்தனை எத்தனை பேர் இன்றைக்கு எவ்வளோ மிக செயல்படும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் பார்த்துருப்பீங்க, கண்டிருப்பீங்க, அறிஞ்சிருப்பீங்க. எவ்வளோ மிக மோசம். அவங்க ஒன்று 3 பிள்ளை இருக்கு, 4 பிள்ளை இருக்கு, எவ்வளோ வேதனையாக இருக்குது. அந்த மக்களுக்காண்டி நாங்கள் போராட போயிட்டு நான் சாதாரண இந்த கால் போய் எனக்கு 32 ஆண்டு, அப்ப 32 ஆண்டுக்கு உங்களுக்கு எத்தனை வயசா இருந்திருக்கு?
சில பேர் நீங்க பிறந்திருப்பீங்க, சில பிறக்காம இருந்திருப்பீங்க. அப்ப அந்த நேரம் நாங்கள் போராட உத்வேகத்தோட போராடங்கள் இந்த சந்ததிக்காக தான் போராடினாங்க. இந்த அவங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் போது என்ன இந்த நாடு உருப்படும்? அப்ப நான் திரும்ப சொல்றேன், தேசியத்துக்கு ஓட்டு போடுறது தவறு. உங்களோட வீட்டை நீங்களா நிர்வகிக்க, அடுத்தவன் வந்து நிர்வகிக்க கூடாது. அப்ப எங்களோட பிரதிநிதிகளை நாங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதுல யார் நல்ல, அதுக்கு இன்னொரு மக்களே ஒரு குறை இருக்கு என்னன்னு சொன்னா அந்த ஓட்டு போடாம விடுறது மிக புல. அப்ப ஏன் அந்த ஓட்டுன்ற பொறுமதி என்னன்றதை மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். அது அந்த விழிப்புணர்வு இல்லாத அந்த மக்கள் யாருக்கும் ஓட்டு போட மாட்டோம். ஓட்டு செல்லுபடியேற்ற ஓட்டுன்னு போட்டா ஓட்டு லிஸ்ட்ல இருக்கு. இன்றைக்கு ஒரு எம்பி குறைக்கிறான். சரி பாருங்க, அடுத்த 5 ஆண்டுல இங்க ஒரு எம்பியை குறைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்க எவ்வளவு ஓட்டு பிள்ளை இல்லை. அப்ப அந்த மக்களை ஓட்டு போட வைக்கணும். அப்பதான் நல்லவர்களை தேர்ந்தெடுக்கலாம், கள்ளர்களை உயர்த்தி விடலாம். ஆனால் இவை இப்ப கூட்டமைப்புக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு பாடம். இந்த தோத்தாக்களுக்கு இப்ப சுமத்திரனா இருக்கட்டும், டக்ளஸ் தேவானந்தா இருக்கட்டும், இல்லாட்டி எங்களோட சுரேஷ் பிரேமச்சந்திரனா இருக்கட்டும், இல்லாட்டி எங்களோட சித்தார்த்தனா இருக்கட்டும், இவைக்கெல்லாம் ஒரு நல்ல பாடம். இனி இவை வீட்டை இருந்து சிந்திச்சு கொண்டு தாங்கள் எம்பியா வரக்கூடாது. நல்லவர்கள் துடிப்புள்ள இளம் இளைஞர்கள் யுவதிகள் படிக்க ஆக்களை கொண்டு வந்து விட்டு பின்னால் இருந்து ஆலோசனை கொடுத்து இனியும் எங்களோட தமிழ் வடகிழக்கு தமிழருடைய தேசியத்தை ஒருங்கிணைக்கும். அதுக்கு மிகவும் எல்லாரும் சேர்ந்து பாடுபடும். இது அன்பாக தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் என்ன விளம்பரப்படுத்தவோ என்ன பிரபலியப்படுத்தவோ நான் இதை கதைக்கேன். நாங்கள் இதுவும் 15 ஆண்டு காலமாக நாங்களும் பார்த்து கொண்டு இருந்திருந்து இனியும் மேலா இப்ப நாங்கள் ஆரம்பிக்க போகிறது இந்த சந்தையிலேருந்து தான். எங்கள் சாவடி சந்தையில் இருக்கிற சுகாதார சீர்கேடப்பு இந்த பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் டொய்லெட் செப்டி டேங்க் ஓடுது, அந்த மழை தண்ணி அதுக்கு தேங்கி நிற்கிது. இதால ஒரு எவ்வளோ நாங்கள் எவ்வளோ சிரமப்படுறோம். இந்த இதுக்கு சுற்றிலாம் தண்ணி. அப்போ இதெல்லாம் தான் இங்கே தான் ஆரம்பிக்க போகிறோம். அப்போ நான் எப்பயும் பொது நிலத்தை பற்றி தான் கதைப்பேன், சுயநலத்துக்காக நான் கதைக்க போகிறது இல்லை. அர்ச்சனா வந்தால் வரவேற்போம். அவருக்கு இப்பயும் சொல்கிறேன், மருத்துவர் அர்ச்சனாவுக்கு வாழ்த்து. ஆனால் அவருக்கு கடுமையான பணி சும்மா ஏறி இருக்குது. ரெண்டு டமன் இருக்கக்கூடாது. இனித்தான் மிகப்பெரிய சவால்கள் இருக்கு. இனி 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 எவ்வளோ வேலை தட்டவர் அவர் வந்ததை நான் நேரடியாக கதைப்பேன். வேற
மற்ற நீங்க பார்த்துருப்பீங்க, அவர் 2 வருஷம் தான், 2.5 வருஷம் தான் நான் பார்லிமெண்ட்ல இருப்பேன். 2.5 வருஷம் லோயர் gowshalya அக்கா இருக்க போறா. அப்ப 2.5 வருஷத்துக்கு பிறகு உங்களோட தான் அவர் நிக்க போறார் ஃபுல்லாவே.
அது அது அதை வரவேற்கிற என்னன்னா அவருக்கு அடுத்தபடியாக வந்து அவருக்கு 15,000 சொச்ச விருப்பு வாக்கு கிடைச்சிருக்க வாக்கு. அதுக்கு அடுத்தது மயூரனுக்கு. ஆனால் அது அவர் 2.5 வருஷம் இருந்துட்டு அவார்ட்டை கொடுத்துட்டு வந்து இங்கே பணிக்கு நிற்கிறத நாங்கள் வரவேற்கிறோம். உண்மையில அதை வரவேற்கிறோம், பிரச்சனை இல்லை. பொன்னம்பலமாக இருக்கட்டும், மருத்துவர் அர்ச்சனா அவைக்கு வாழ்த்து. ஆனால் நல்ல சிறப்பாக இனிமேலாவது உங்களுக்கு அதிக சந்தர்ப்பம் மக்கள் காட்டியிருக்கிறார்கள். அந்த பிழைகளை தவற விடாமல் இருக்கிறவர்களையும் சேர்த்து கொண்டு இயங்கிக் கொண்டு எங்களோட அடுத்த நகர்வை நாங்கள் மிக சிறப்பாக செய்யவும். அதான் இந்த அன்பான வேண்டுகோள். இப்ப நீங்கள் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து வெற்றி பெற்று வந்திருக்கிறீர்கள். நீங்கள் தன்னிச்சையாக அந்த முடிவெடுக்கலாம். நீங்கள் தன்னிச்சையாக முடிவெடுக்கலாம். இப்ப அர்ஜுனா தன்னிச்சையாக முடிவெடுக்கலாம், ஸ்ரீதரன் தன்னிச்சையாக முடிவெடுக்கலாம், கயந்திரமா தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடிய மாதிரி அவை இல்லை.
அவை அங்கே சிபாரிசு பண்ணி அவை என்ன சொல்லினுமோ அதைத்தான் அவை தங்களோட கட்சி நலன் சார்ந்துதான் அவை செய்யணும். அப்ப நாங்கள் அதை பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதுக்காக எடுத்தோம் கவுட்டோம் என்று அவை செய்ய மாட்டேனும் அதை செய்ய போறேன்னு சொல்லக்கூடாது. அவை இந்த செயற்பாடுகளை நாங்கள் இனி ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் போக வைக்கலாம். அது என்ன நிலப்பாட தெரியும். ஆனால் இந்த 3 பேருக்கும் இருக்கிற தனித்துவமான இது அங்கே இருக்கு. அதில் எந்த மாற்ற கருத்தும் இல்லை. உங்களை உரையாளருக்கு நான் பொதுவாக கேட்டுக்கொள்றது, நீங்க இந்த சமுதாயங்களை நல்ல வழிக்கு கொண்டு போகிறது உங்களுக்கு நல்ல ஒரு பங்களிப்பு செய்ய வேண்டிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கு. உரையாளர் வந்து ஒரு இப்போ அர்ஜுனாட்ட ஒரு பிரச்சனை நீ கேட்க போறீங்கன்னு சொன்னா அந்த பிரச்சனைக்குரியதை மட்டும்தான் கேட்கும். குறுக்கு கேள்விகள் போட்டு இந்த நாங்கள் எங்களோட மீடியாவுக்கு பிரபலியப்படுத்தணும்னு செய்திகள் கேட்கிற வாரதால தான் இன்றைக்கு இந்த 2 சீட்டை நீங்கள் இழந்திருக்கிறீங்க. அதுக்காண்டி இப்போ உங்களை தனிப்பட்ட ரீதியாக உங்களை கோவமோ உங்களை அங்கே கோவமோ என்ன கிடையாது. நீங்களும் ஏன்னா நீங்களும் இளைஞர்கள், ஏன்னா உங்களுக்கும் படிச்சிருக்கிறீங்க, நல்ல அறிவு இருக்கு, எங்களோட மக்களை எங்களோட மொழியை எந்த அளவுக்கு கொண்டு போகணும் என்ற ஆற்றல் உங்களுக்கு இருக்கிற நீங்களும் அதை இனிமேல் சிறப்பாக செய்யணும் என்று நான் உங்கள்கிட்ட வேண்டுகிறேன்.